அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 38.9% வாக்குகளையும், கணபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 33.4%, 18.5% அதிமுகவும், 6.8 களமணி அவர்களும், அதர்ஸ் வந்து 2.4. இன்றைக்கு சவாலிட்டு சொல்கிறேன், என்னை இந்த அளவுக்கு மனவேதனைப்படுத்திய காவல்துறை மூலமாக சொல்கிறேன், இந்த வர தேர்தலில் தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவுடைய அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறும் என்பதை நான் உறுதி கொண்டேன். இல்லைன்னா என் நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எப்போ ஒரு காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை நடைபெற்றாங்களோ, இன்றைக்கு நான் சொல்கிறேன், என் நிறுவனத்தின் மூலமாக சவால் விட்டு சொல்கிறேன், வருகிற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய அணி வெற்றி பெறும் என்பதிலே உண்மையாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய ஆய்வு 48 ஆய்வுகள் விடப்பட்டிருக்கேன். ஆனா என்னை இரிட்டேட் பண்ணி என்ன மனசை சங்கடப்படுத்துற ஒரு விஷயத்தை என்னை காவல்துறை செஞ்சிருக்கு. இந்த கோயம்புத்தூர் தொகுதி பாஜக வெற்றி பெறும், மக்கள் எல்லாமே ஆர்வமா இருக்காங்க, ஓட்டு போட தயாரா இருக்காங்க. பாஜகவுடைய அண்ணாமலை அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். 38.9% வாக்குகளை பெற்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தலிலே என்னுடைய ஆய்வு தோற்றா நான் என்னுடைய நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எழுதி வச்சுக்க, ஞாபகம் சொல்லிட்டு போறேன்.
இப்போ வந்து இந்த ஆய்வு வந்து எவ்வளோ பேர் எடுப்பீங்க?
4000 நபர்களை சந்திக்கப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 10 நாள் தொகுதி வாரியாக சிங்கநல்லூர், பல்லடம், கவுண்டபாளையம், கோவை தெற்கு, கோவை நார்த்து, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 தொகுதிகளும் கலாய்வு மேற்கொள்ளப்பட்டு, கவுண்டபாளையம் உட்பட இந்த 6 தொகுதியிலும் மேற்கொள்ளப்பட்டு 3281 நபர்களை சந்திக்கப்பட்டிருக்கோம். சந்திக்கப்பட்டு விடப்பட்ட ஆய்வு இந்த ஆய்வு நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த ஆய்வு வெற்றி பெறனா என்னுடைய IPDS நிறுவனத்தை நான் கழிச்சு போறேன். எப்ப காவல்துறை சொல்றேன், சவால் விட்டு சொல்கிறேன், இது ஜனநாயகத்திற்கு முரண்பான செயல்.
இந்த ஆய்வு எத்தனை நாளா எடுத்துட்டு இருக்கீங்க?
என்னங்க, 10 நாளா எடுத்துட்டு இருக்கோம்.
இந்த ஆய்வு எத்தனை?
என்ன ஏஜ் கேட்டகரியில் எடுக்கிறீங்க?
எல்லா வயசு வரையா, 18 வயசு, 20 வயசு, அதுக்கடுத்து 30 வயசு கூட்டப்பட்டாங்க, 45 வயசு கூட்டப்பட்டாங்க, 60 வயசு கூட்டப்பட்ட அனைத்து மக்களையும் சந்திக்கப்பட்டு வாக்கள் தகவல் சேகரிக்கப்பட்டிருக்கும். அதனுடைய முடிவு தான் இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. ஏன் இந்த தொகுதியை விடுறேன்னு சொல்லி சொன்னா, தமிழகத்தில் இருக்கிற, தேசத்தில் இருக்கிற உன்னிப்பாக பார்க்கப்பட்ட தொகுதி கோவை தொகுதி இருக்கிறது. நான் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக இந்த களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர். அப்படி இருக்கிற போது இந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுன்ற நோக்கத்திற்காக இன்றைக்கு பதிவிட நோக்கத்திற்காக இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். 10 நாளா வந்து அப்படி வெளியிட்ட போது எங்களை சொந்த உழைப்பை போட்டு சொந்த கஷ்டப்பட்டு நாங்க வந்து இன்னைக்கு சேகரிக்கப்பட்டு இன்னைக்கு 14 டைம் இருக்கு. 14 டைம் இருக்க போது இன்னைக்கு விடலாம், தவறு கிடையாது. 14 தேதிக்கு பிறகு வந்து 48 மணி நேரம் கேடு, 17ஆம் தேதிக்கு பிறகு தான் விடப்படக்கூடாது தேர்தல் ஆணைய ரூல்ஸ். அப்புறம் போது காவல்துறை வந்து திட்டமிட்டு பிரஸ் கிளப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரத்து செய்யணும், எங்களுக்கு தெரியாம ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து இந்த இதை வெளியிடப்படக்கூடாதுன்னு சொல்றதுல ரோட்ல இருந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்கு. இதுதான் ஜனநாயகத்தினுடைய நட்சத்திரமா இருக்கு. இதுதான் நாடு, இதுதான் தமிழ்நாடு, democracy of Tamil Nadu election.
இப்போ நீங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிடுறதுக்கு முன்னாடியே
இது வந்து நீங்க வந்து கட்சி சார்பற்றவங்களா இல்ல?
எந்த கட்சி? IPDS நிறுவனம் சார், பிரைவேட் லிமிடெட் சார், தனியார் நிறுவனம் சார்.
இப்ப நீங்க பாஜக ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல வேதனை அளிக்க நான் காவல்துறை சார். சார் ஒரு விஷயம்னா ஒரு மனிதன் உணர்ச்சி தொடக்கூடாது. காவல்துறை அதிகாரி வந்து கிட்டத்தட்ட 48 ஆய்வு விட்டுருக்கேன். இதுவரை எனக்கு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடந்ததில்ல.
இல்ல, அது சொல்லல நாங்க. நீங்க அப்படி சொல்லல. நீங்க கருத்து கணிப்பு மட்டும்தான் அண்ணாமலை தான் ஜெயிப்பாரு, பாஜக ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்றது ஸ்போர்ட்ஸ் பர்சன் மாதிரி இல்ல, அதுக்காக
இல்ல வருத்தமாண்ணா அண்ணன், வருத்தமாண்ணா இல்ல அண்ணா ரோட்ல வந்து நிக்க, அண்ணே அண்ணே ரோட்ல வந்து நிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது அண்ணே. அண்ணா பிரஸ் கிளப் நான் காசு கட்டிருக்கேன், என் சொந்த காசு கட்டிருக்கேன், பிரஸ் கிளப்ல புக் பண்ணிருக்கேன். 2016 14 டேட் இருக்கேன். நான் 17 தேதிக்கு பிறகு 48 மணி நேரம் அவகாசம் இருக்கு, அதுக்கு பண்ண விடக்கூடாதுண்ணே. இன்னைக்கு விடுறப்ப ரோட்ல இருந்து கொடுக்குற வேதனை வலி எனக்கு உணர்ச்சி இருக்குல்ல, எனக்கு கோவம் வருமா வராதா? என் சுயமரியாதை டச் பண்ற விஷயமா இல்லையா? அப்புறம் அந்த வேதனை வந்து உங்ககிட்ட பகிர்ந்து விரும்புறேன்.
ஏற்கனவே சென்னையில கொடுத்தப்ப
அண்ணா வேற பிரஷர்னால வந்துட்டு இந்த மாதிரி கருத்து கணிப்பு விடக்கூடாதுன்னு சொல்றாங்களா, எப்படி நினைக்கிறீங்க?
ஆமா, நேற்று துன்புறுத்தல், நேற்று துன்புறுத்தல், நேற்று தொலை போன்ல அத்தனை டார்ச்சர். இது நான் என்ன கேட்கிறேன், நான் 2004 இருந்து விடுறேன். சோ இன்னைக்கு விடுறப்ப மட்டும் ஏன் அப்படி பாக்குறீங்க? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. நான் வந்து இருக்கிற ஃபேக்டர் சொல்லியிருக்கேன். 2004ல திமுக வெற்றி பெற சொன்ன வெற்றி பெறாம போச்சா? போன சட்டமன்றத்தில் திமுக வெற்றி பெற வெற்றி பெறாம போச்சா? போன எம்பி எலெக்ஷன் திமுக வெற்றி பெற வெற்றி பெறாம போச்சா? 5 மாநிலத்தில் சொல்ற வெற்றி பெறாம போச்சா? ஈரோடு எலெக்ஷன் சொன்ன வெற்றி பெறாம போச்சா? அத்தனை ஆய்வும் நான் நம்பர் 1 இருக்க போது இதெல்லாம் நம்பர் 1 இருக்குன்னு வெளியேறதுக்கு என்ன தப்பு இருக்கு? இங்க மட்டும் என்ன அரசியல் இருக்கு? இதுவரை 24 வருஷம் இல்லாததுக்கு புதுமையா இருக்கு எனக்கு. ரோட்ல நிக்க வேண்டிய ஒரு சர்வேவை ரோட்ல கொடுக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்குன்னா இது ஜனநாயக நாட்டை வாழ்றோம், அது வேதனையா இருக்கிற.
இப்போ
சோ இருந்தாலும் இந்த ஆய்வு கிட்டத்தட்ட 10 நாட்களாக 6 சட்டமன்ற தொகுதிகளில் இன்றைக்கு முறையாக வயது வாரியாக ஆண்கள், பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் ஏனைய நபர்களை அனைவரும் சந்திக்கப்பட்டு எடுக்கப்பட்ட தரவுகளை இன்றைக்கு ஊடகத்தின் வாயிலாக விடப்பட்டிருக்கிறோம்.
நீங்க கட்சி சார்பற்றதுன்னு சொல்றீங்க. ஆனா உங்களோட அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து பாஜகவினர் தான் அதிகமாக பகிர்ந்துருக்காங்க.
இல்ல அப்படி கிடையாதுங்க. நாங்க எல்லா குரூப்லயும் போறோம். என்கிட்ட குரூப்ல 1000 ரிப்போர்ட் சொல்ல 1000 பேர் இருக்காங்க. எல்லா நண்பர்களும் கூட என் குரூப்ல இருப்பீங்க. அது எல்லா குரூப்லயும் போடப்பட்டிருக்கு. பாஜக திமுக, அது திமுக சொன்னா திமுக சொம் பண்ணுவான், அதிமுக சொன்னா அதிமுக சொம் பண்ணுவான், பாஜக ஜெயிக்குன்னு சொன்னா பாஜக சொம் பண்ணுவான். அதாவது இந்த ஜனநாயகத்துல யார் ஒருவரும் நேர்மையான கருத்துக்களை பதிவிட்டா உடனே யாரோ சரம்னு சொல்லுவாங்க. இதுல கிட்டத்தட்ட சார் நான் அப்படி சொல்ல போனா போன ஈரோடு எலெக்ஷன் திமுக ஜெயிக்குன்னு சொன்னேன், அதே மாதிரி எம்பி எலெக்ஷன் திமுக ஜெயிக்குன்னு சொன்னேன், போன சட்டமன்ற எலெக்ஷன் திமுக ஜெயிக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு இந்த தொகுதி சொன்னா மட்டும் சார் ஏன் சார் இவ்வளவு அரசியல்? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது
இல்லை, இப்ப நீங்க இந்த 10 நாளுக்குள்ள எடுத்தீங்க. இந்த 10 நாளுக்குள்ளதான் இந்தியாவுடைய அரசியல் மாற்றமே தலைகீழா மாறி இருக்கு. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு பெரிய கவர்ச்சிகரமா மக்கள் மத்தியில பேசப்படுது. கோவையில அதுக்கப்புறம் தான் வந்து
சார். நேத்து வரையும் நாங்க ஆய்வு எடுத்திருக்கோம்.
ஸ்டாலின் ராகுல் இவங்க எல்லாம் பங்கெடுத்த பொதுக்கூட்டம் அது ஒரு பெரிய அசைவை கொடுத்துருக்கு. அப்ப நீங்க 10 நாளைக்கு உள்ள எடுத்த விஷயம் அப்படியே சேஞ்ச் ஆகாம
இல்ல அப்டேட் எடுத்துக்கோங்க சார். என்னுடைய இந்த இது சேஞ்ச் ஆச்சுன்னா என்னுடைய IPDS தனியார் நிறுவனம் சார், சும்மா இல்ல, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, நான் கழிச்சு போடுவேன் சரிங்களா?
அதுக்கப்புறம் யாரும் தேட மாட்டாங்களே, அதுக்கப்புறம் உங்களை யாரும் தேட மாட்டாங்களே.
24 வருஷம் இந்த ஃபீல்டு இருக்கேன். என்ன சார்?
இப்ப நீங்க வெளியிட
சார் இல்ல சார், நான் ஃபீல்டு இருக்கிற ஆளு. நீங்க சராசரி நபரா யாரோ வேற நபரா பேச வேண்டாம்.
இதுவரை வெளியே வரல.
2004ல இருந்து இருக்கிற நபர் நான் என்ன யாரும் தெரிஞ்சுட்டு பேசுங்க. நான் போன எம்பி எலெக்ஷன்ல சாதாரண ஒரு 4 எலெக்ஷன் சொல்றேன். போன எம்பி எலெக்ஷன் திமுக கூட்டணி ஜெயிச்சு விக்கிமீடியால போய் பாருங்க, பண்பாடு மக்கள் தொடர்பு பாருங்க, நம்பர் 1 நான் தான். அதே மாதிரி போன சட்டமன்ற எலெக்ஷன் சொன்னேன் 130 சொன்னேன், 130 திமுக ஜெயிச்சா இல்லையா? அதே மாதிரி ஈரோடு எலெக்ஷன் சொன்னேன், ஜெயிச்சா இல்லையா? அப்ப திமுக இல்ல நானே. இப்ப நான் கொடுத்த பாஜக சொல்றதா? இப்படி சொன்னா அப்படி சொன்னா இப்படி பேசுறதா?
இல்ல, இப்போ சென்னையில 40 தொகுதிக்கு ரிலீஸ் பண்ணீங்க.
ஆகவே ஆமா, இங்க ஏன் காரணம் அது இல்ல, ஏன் காரணம் தமிழகமே உற்று நோக்குகிற, அதாவது தேசிய அளவிலே ஒரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார் தோல்வி பெறுவார் என்ற மிகப்பெரிய விஷயம் இருக்கிற போது, ஒரு தனியார் உணவு இருக்கிற போது இதை நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
ஸ்பெசிஃபிக்கா இங்க ரிலீஸ் பண்ண காரணம் என்ன? மற்ற ஊருக்கு ஏன் போகல அப்படின்ற கேள்வி.
இந்த தேர்தலில் இந்த பர்சன்ட் வரும், வெற்றி பெறும் சொல்லி இந்த வெற்றி வந்துச்சுன்னா எனக்கு எதிர்காலம் வருகிற போது நான் அந்த ஆய்வில நான் முழுமையா பெற்றவனா இருப்பேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் ரெண்டு நாள் அல்ல, கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளாக இந்த களப்பணி இருக்கக்கூடிய நபர். அப்படிங்கிற போது இது ஸ்பெசிபிக்கா அண்ணாமலைக்கு நான் வெற்றியா தோல்வியான்ற விஷயத்தை நன்கு ஆய்வு செஞ்சு எடுக்கப்பட்ட காரணத்தினுடைய முடிவு தான் இன்னைக்கு வெளியிடப்படுறோம் இல்லையா? இதுல அரசியல் உள்நோக்கமோ வெளிநோக்கமோ யாருடைய ஆதரவோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
இந்த அண்ணாமலை வந்து எந்த அடிப்படையில் ஜெயிப்பார்னு சொல்லி எல்லா கருத்து சொல்லி
This democracy நாடு. மக்களிடம் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது, மிகப்பெரிய அளவிலே ஒரு ஈர்ச்சி இருக்கிறது. அதாவது ஜெயலலிதா கலைஞரை பார்ப்பது போல அண்ணாமலையை பார்க்க அதை பாச சார். ஒரு மனிதன் சொல்ற சாமானிய எங்களுக்கான இறுதி கடைசி வாய்ப்பு இதுதாங்க இந்த தேர்தல். இதை அண்ணாமலை தேர்தல் எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு சொல்றேன். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கு. நான் பிரஸ் மீட் கொடுக்குறேன், இன்னைக்கு எடுத்து வச்சுங்க. 4ஆம் தேதிக்கு பிறகு நான் இதே வரேன், கோயம்புத்தூர் சந்திக்கிறேன். தப்பா இந்த பர்சனை போச்சுன்னா நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு கட்டுப்படுறேன்.
இந்த 6 ஏடிஎம்கே 18.5 குறைஞ்சிருக்கு.
சரிங்களா? அவ்வளவுதாங்க. அதாவது ஏடிஎம்கே உடைய ஓட்டெல்லாம் பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு போதுங்க, திமுக இருக்கிற ஓட்டே வந்து பிஜேபி போதுங்க. இந்த தேர்தல் விசிரமான தேர்தலை உருவாக்கும். கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்கிற ஓட்டும் பிஜேபிக்கு போகுது, அதிமுக இருக்கட்டும் பிஜேபி போகுது. தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அண்ணாமலை உருவாக்கி விட்டார். கோயம்புத்தூருடைய நம்பிக்கை மக்கள் பாக்குறாங்க, ஏழை எளியவர் பாக்குறாங்க. அதனால இந்த வருகிற தேர்தலில் அண்ணாமலை ஜெயிப்பது உறுதி. இந்த சதவீதம் வரலன்னா நான் 2 நாள் 5ஆம் தேதி உங்களை சந்திக்கிறேன்.
என்ன காரணம் சொல்றாங்க எல்லாம்?
இப்போ ஜாதி அடிப்படையில வந்து நீங்க அந்த சர்வேல வந்து ஜாதி அடிப்படையில் எடுத்திருக்கீங்க.
அனைத்து சாதி, தேவர் சாதி, நாடார் சாதி, கவுண்டர் சாதி, நாயக்கர் அனைத்து தான் சந்திக்கிறோம். இதை பேசிப்பா கோவை கோட்டையிலே அதிமுக கோட்டையில் ஒரு நம்ம பாஜகவுடைய இது வந்து அதிகமா வாக்காளர்கள் ஓட்டு போட தயாரா இருக்கான். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளஸ் அமைகிற போது இந்த பர்சை புள்ளி விவரம் வரும்.
அதிமுக திமுக காரங்க எதுக்காக அண்ணாமலை ஆதரிச்சு ஓட்டு போடுவாங்கிறீங்க?
ஆனா இப்போ சமீபத்தில்
இல்ல, அந்த மக்கள் வந்து ரெண்டு கட்சி வேண்டாம், திராவிட இயக்கங்கள் உருவாக்கி நான் சொல்லல, 70 ஆண்டுகளாக இருக்கிறது. அதிமுக திமுக ரெண்டு ஆட்சி நாங்க பார்த்து விட்டோம். இப்ப ஒரு மாற்றம் தேவை, கோவை மக்களுக்கு விடிகாலம் தேவை நோக்கத்திற்காக மக்கள் எல்லாம் முடிவு செய்யப்பட்ட தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. ஆகவே யார் தடுத்தாலும் யார் பணம் கொடுத்தாலும், காலை கூட ராமநாதபுரத்தில் 62ஆம் வார்டில் திமுக 500 ரூபாய் ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்படி திமுக பணம் கொடுத்தாலும் அடுத்து அதிமுக பணம் கொடுக்க போறாங்க. யார் கொடுத்தாலும் இந்த தவிர்க்க முடியாத வெற்றியை அண்ணாமலை கண்டிப்பா இது பண்ணாருன்றதை இந்த ஊடகத்தை தெரிவிச்சுக் கொள்றேன்.
நீங்க குறிப்பிட்டிருக்கிறதுல வந்து கவுண்டர் சமுதாயம் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவா செயல்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்போ ஜாதி அரசியலை வந்து இந்த சூழ்நிலையில ஜாதி அரசியலே கிடையாது.
இல்ல இல்ல கவுண்டர் சமுதாயம் இல்ல, அனைத்து விதமான இல்ல கவுண்டர் சமுதாயம், அதாவது கவுண்டர் சமுதாயம் எப்படின்னு சொன்னா எப்பயும் வந்து வேலுமணி இருப்பதனால உங்க பேசுகிற லோக்கல்ல இருந்து பாத்தீங்கன்னா வேலுமணி அந்த ஆதரவு வந்து போகும்னு சொல்ல, அப்படி கிடையாது.
நீங்க கொடுத்துருக்கிறது அந்த
அந்த பார்வை தவறு. இந்த முறை கவுண்டர் சமுதாயத்தில் இருப்பவர்களும் அந்த குழுக்களாக அவர்களுக்குள்ளே பேசப்பட்டு அண்ணாமலைக்கு வாக்களுடைய நோக்கத்திலும் வாக்காளர் இருக்காங்க, நாயுடு சமுதாயத்தில் இருப்பவங்களும் வாக்காளர் இருக்காங்க. எப்படி அண்ணன் ராகுல் காந்தி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்கிற போது சொன்னாங்களோ அது போல சந்திரபாபுடைய சன் அவர் வந்து இங்க பிரச்சாரம் செய்த போது பாஜக பிளஸாவும் அமைஞ்சிருக்கு. அதை ஏன் கேள்வி கேட்கப்பட்டு எனக்கு புரியல.
இல்ல, நேற்று வந்து கம்மவர் நாயுடு சங்கத்தினர் கூட்டமைப்பினர் வந்து நாங்க பாஜகவுக்கு ஆதரவு கிடையாது, நாங்க வந்து எங்களுடைய சங்கத்தை ஜாதி சேர்ந்தவர்கள் எங்களுடைய ஜாதி சேர்ந்தவர்களுக்கு ஆதரவு அப்படி இருக்க சூழ்நிலையில நீங்க வந்து மாற்று
ஆகவே சங்கங்கள் சார், சங்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் எல்லாம் இருங்க சார், சங்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் எல்லாத்தையும் கடந்து அனைத்து மக்களும் அங்கீகரிக்க தலைவராக அண்ணாமலை வந்திருக்கிறார். நிச்சயமாக ஒரு 2020 தேர்தல் பாஜகவுக்கு சாதகமான தொகுதியாக கோயம்புத்தூர் அமையும்.
பாஜகவுக்கு வந்து நகர்ப்புறத்துல.
10 நாட்களாக கோவை தொகுதி, பாராளுமன்ற தொகுதி, இந்த தொகுதி ஏன் எடுக்கிறோம்னு சொன்னா கிட்டத்தட்ட தமிழகமே உற்று நோக்குகிற, தேசிய அளவில் பார்க்கிற பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை வெற்றி பெறுவாரா இல்ல தோல்வி பெறுவாரா, இல்ல திமுக முன்ன இருக்கா அல்ல அதிமுக பின்னாடி இருக்கான்ற ஒரு விஷயத்தை பெரிய பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் இருக்கிற போது IPDS private நிறுவனம் என்ற நிறுவனத்தின் சார்பாக சென்னை லயோலா முன்னாள் சேர்ந்து உருவாக்கிய இந்த நிறுவனத்தின் சார்பில் 10 நாட்களாக 3281 நபர்களை சந்திக்கப்பட்டு ஆண்கள், பெண்கள், வயது ரீதியாக அனைத்து மக்களையும் சந்திக்கப்பட்டு எடுக்கப்பட்ட ஆய்வு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கே அண்ணாமலை அவர்கள் பிஜேபி சார்ந்தவர் 38.9%, கணபதி ராஜ்குமார் அவர்கள் 33.4%, சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் ஏடிஎம்கே 18.5%, கலாமணி அவர்கள் என்டிகே 6.8%, அதர்ஸ் 2.4% வாக்களை பெறுகிறார்கள். இந்த முடிவு இறுதி முடிவாக இருக்கும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இதை நோக்கித்தான் தேர்தல் அமையும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூலூர் பகுதிகள் பாஜக பாதகமாக இருக்கிறது, மற்றும் வந்து கவுண்டம்பாளையத்தில் சில பகுதிகள் இருக்கிறது. ஆனால் 6 தொகுதிகளும் பரவலாக வருகிறது. முதலிடத்தில் பாஜக இருக்கிறது, இரண்டாவது இடத்தில் திமுக, மூணாவது இடத்தில் அதிமுக இருக்கிறது. இந்த தேர்தல் விசேஷமாக பார்க்க வேண்டியது என்னவென்று சொல்கிற போது அதிமுக சேர்ந்த முக்காவாக ஓட்டு வந்து பாஜக செல்கிறது, திமுக இருக்கிற ஓட்டுகளும் பாஜக செல்வதனால் வெற்றி பெறுவது எளிதாக இருக்கிறது. அண்ணாமலை வந்து வெற்றி பெறும் நோக்கத்திற்காக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலே ஒரு வரவேற்பு, ஒரு எழுச்சியை பார்க்கப்படுகிறது. ஆய்வு மேற்கொள்கிற போது அங்க இருக்கிற பெண்கள், ஆண்கள் இந்த தொகுதியினுடைய இறுதி வாய்ப்பு எங்களுக்கு வெற்றி பெறும் நோக்கத்திலே அந்தந்த வட்டார அளவிலே அங்கங்க இருக்கிற மக்கள் தனிப்பட்ட முறையிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. இதனுடைய முடிவு அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் இதை ஒட்டி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை தாண்டி மாறுவதற்குள்ளே நிச்சயமாக 31 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இன்சார்ஜ் 7 பேர் கொண்ட குழு, 35 பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சேனல் 5 தமிழ்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அதில் பாருங்க.
ஒரு குழுக்கு எவ்வளவு பேரு? 35 பேர்.
ஸோ எல்லாமே பார்த்தா தெளிவாக யாரெல்லாம் பப்ளிக் பேசினா நடுநிலையா நாம் தமிழ் சொன்னா நாம் தமிழ், டிஎம்கே சொன்னா டிஎம்கே, ஏடிஎம் சொன்னா ஏடிஎம்கே, பிஎஸ் சொன்னா அத்தனையும் நான் போட்டிருக்கேன்.
10 நாட்கள்ல சராசரியா ஒரு ஆள் வந்து 100 இது சராசரி.
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் ஒரு தொகுதிக்கு எடுத்து வந்தோம்.
இப்போ உங்களோட சர்வேக்கு அப்புறமா தான் வந்து காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை, பிஜேபியோட தேர்தல் அறிக்கை எல்லாம் வந்திருக்கு.
தேர்தல் அறிக்கை இந்த தேர்தலை இம்பாக்ட் உருவாக்காது. அதாவது இல்ல இல்ல நான் 2 பேரும் வச்சுங்க, அதிமுக திமுக இல்ல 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 அதிமுக இல்ல அதிமுக திமுக பாஜக ஏனைய கட்சி அத்தனை கட்சி தேர்தல் அறிக்கை ஒரு அறிக்கை தான் பாக்குறாங்களே, மக்கள் மத்தியில அந்த மாதிரி ஒரு தாக்கம் வந்து ஏற்படப்படல.
பிஜேபியோட தேர்தல் அறிக்கையை சேர்த்து சொல்றீங்க. இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க.
இன்னைக்கு இந்த கோயம்புத்தூர் பத்தி தாக்கம் என்னன்னா,
இல்ல நேற்று தான் மோடி வந்து இதா விட்டுருக்காரு, பிஜேபி தேர்தல் அறிக்கை நேற்று விட்டுருக்காரு.
இல்ல இல்ல அண்ணா அந்த இல்ல அந்த தேர்தல் அறிக்கை எஃபெக்ட் இந்த தேர்தலில் காட்டாது.
அது இந்த தேர்தல் தாக்கத்தை ஏற்படுத்த படுத்தாதா?
ஏன்னா தேர்தல் அறிக்கை நம்பகம் மக்கள் மத்தியில் குறைந்து விட்டுச்சு.
பிரதமர் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை வந்து, பிரதமர் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை அண்ணாமலைக்கு இந்த தடவை பயன்படாதுங்கிறீங்க.
அந்த எஃபெக்ட் இந்த நம்பர்ஸ்ல இல்ல, எந்த கட்சிக்கும் பயன்பெறாது. சரியா? தேர்தல் அறிக்கை வந்து பயன்பெறாது.
இப்ப அண்ணாமலை வெற்றி பெறுவதற்காக முக்கியமா எதுக்கு என்ன காரணம்?
மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து முன்னேற்ற கழகம் 70 ஆண்டுகளாக திமுக அதிமுக இயக்கங்களை நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. கோவை மக்களை பொறுத்தவரை கோவை மக்களிடம் ஆய்வு செய்வது மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, மாற்றம் வேண்டும் என்று மக்கள் விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம சில நபர்கள் சந்திக்கப்படும் ஜெகதீஷ் ஒரு நபர் சொல்றா, சார் எனக்கு கடைசி ஆச்சாயமே இதுதாங்க, இந்த தேர்தல் தாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில நான் சொல்றது விஷயங்களை மக்கள்கிட்ட போய் பழகத்தினால மக்களை பற்றிய சாம்பிள் எடுத்தால அதனுடைய கருத்தை பண்றேன். நீங்க அதுக்குள்ள வேற பண்ண. மக்கள் வந்து முடிவு செய்யப்பட்டாங்க. அதிமுக கிட்டத்தட்ட முக்கால் ஓட்டு பாஜக போகுது. அது மட்டும் இல்லாம திமுக ஓட்டு போடுறாங்க. அதிமுக திமுக வெறுப்பு அந்த கட்சியில் பாஜக சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேர்தலில் கோவையில் பார்க்கப்படுகிறது.
அதே மாதிரி எம்எஸ்எம்இ இந்த தொழில்துறை கிட்ட இந்த மாதிரி சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணீங்களா?
எடுத்துக்கோம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்கள வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய, அதாவது மத்திய அரசு மாநில அரசுடைய திட்டங்கள் இருக்கிற போது அவங்க இந்த தேர்தலை மாற்ற வேண்டிய நோக்கத்துக்காக ஓட்டு போறாங்க.
இல்ல, மெயினா வந்து இந்த ஜிஎஸ்டின்றது பல தரப்பையும் வந்து பாதிக்கப்படுது. இந்த தொழில்துறையினர் நேரடியாகவே அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
இந்த ஜிஎஸ்டி
அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க
இல்ல அது சாமானிய, அது அண்ணா நல்லா கேட்கணும், சாமானியன் மக்களுக்கு அது புரிதல் இல்ல.
பாதிப்பு வந்து தொழில்துறை கீழே வராங்க
தொழில் செய்யக்கூடிய
சார். தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டி
நபர்கள் அவங்க நார்மலா இருக்காங்க, அவங்க அதை கட்டிட்டு இருக்காங்க, பிரச்சனை இல்லை. ஆனா சாமானிய மக்களிடம் அரசியல் விஷயக்காக இருக்கக்கூடிய நான் கேட்டேன், தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திருப்பூர்ல ஒரு பாஜக சேர்ந்தவர் அடிச்சிருக்காங்க, அதை பத்தி நான் சொல்லி கேட்கிற போது அது வந்து அரசியலுக்காக இருக்காங்க ஒழிய மக்கள் எளிதா புரிஞ்சிருக்காங்க. சோ அந்த ஒரு கருத்தும் கூட நேற்று கூட ஒரு கொஸ்டின் சில பேர் இருக்கிற பெண்களே சொன்னாங்க, சார் அதெல்லாம் அரசியல் பண்ற விஷயம் சொல்லிட்டு. சோ இது தேர்தல் நேரம், ஆகவே இந்த தேர்தல் என்னுடைய ஒட்டி இந்த முடிவு ஏன் கோயம்புத்தூர் பேசிக்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட சென்னையிலிருந்து நான் எத்தனையோ ஆய்வு விட்டுருக்கேன். இந்த ஆய்வு வந்து நிச்சயமா வெற்றி பெறும் நோக்கத்திற்காக நான் விடப்பட்டிருக்கேன் ஒழிய இது நிரந்தரமாக இந்த தேர்தலில் முடிவு வரும், 4ஆம் தேதி ரிசல்ட் அமையும்.
இப்ப இந்த தொகுதி வாரியா எல்லா தொகுதி 40 தொகுதி எடுத்தீங்களா?
நன்றி. 6 தொகுதி அது வந்து சென்னையில் வெளியிட்டேன். சரி, திமுக கூட்டணி 32, அது மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
எல்லா தொகுதி இல்ல,
அது நான் சொல்றேன், திமுக கூட்டணி 32 இடம் வெற்றி பெறும், அதிமுக ஒரு இடம், பாஜக 5 இடம் சொன்னேன். சோ அதுல 30 தொகுதி ஏன் வெற்றி பெறும் யாராவது கேட்டீங்களா? கேட்க மாட்டேங்க. அப்புறம் பாஜக அதுல பாஜக வெற்றி பெறும் சொல்லிக்கணும்ல.
குறிப்பா இந்த ஸ்பெசிபிக்கா
அது ஏன் தலைவா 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 அண்ணா அண்ணா ஏன்னா இங்க இல்ல கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர் மட்டும் தான் திமுக
கோயம்புத்தூர் மட்டும் தனிக்கா
அது வர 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 அதாவது கோயம்புத்தூர் பொறுத்தவரை அண்ணாமலை வந்து ஒரு ஃபிகர், மாநில தேசிய ஒரு ஃபிகர், ஒரு தலைவர். அப்படின்ற போது அந்த தலைவர் எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கு என்ற விஷயத்தை வந்து எங்களை போல IPDS ஒரு நிறுவனம் வந்து ஆய்வு செஞ்சதான் எங்களுடைய எலெக்ஷன் வந்து நாங்கள் ஒவ்வொரு எலெக்ஷன் விருப்பப்பட்டப்போ பதிவு செய்யணும். அதன் அடிப்படையில் தான் இது வந்து இந்த இன்ட்ரெஸ்டா எடுத்து நாங்கள் ஓனா எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. சென்னை இதே 6ஆம் தேதி ஏப்ரல் 6ஆம் தேதி 40 தொகுதி வெளியிட்டோம். இந்த தொகுதி என்ன யார் ஸ்டார் கேண்டிடேட் பேர்ல எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கு இதை நாங்கள் சொல்ற பிரச்சனை எங்க நிறுவனம் ஒரு கிரெடிட். 4ஆம் தேதி ரிசல்ட் வரப்போது இந்த பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா எங்களுக்கான பேரு வேற ஒண்ணுமே இல்லை. எங்க நிறுவனம் ஐபேக் வந்து பிரசாந்த் கிஷோர் இருக்கு, அது போல கார்பரேட் கம்பெனி லயோலா காலேஜ் முன்னாள் மாசத்தை உருவாக்கு நிறுவனத்துல எங்களுக்கு ஒரு பேரு கிடைக்கும். அதுக்கு அடுத்து பிசினஸ் வேற ஒண்ணும் இல்லை. சரிங்களா?
இதே போல ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து தென்சென்னையில் நிக்கிறாங்க தமிழிசை, அவங்களுக்கு தனியா எடுத்திருக்கீங்களா இல்ல எடுக்க போறீங்க?
இல்ல எல்லாமே இல்ல, மொத்தம் 40 எடுத்தாங்க. ஆளுநர் தமிழிசைக்காக எடுக்கலீங்க.
இல்ல அவங்க யாரும்
நான்
இல்ல, அவங்க ஃபிகர் இல்லையா?
இல்லையா?
அவங்க முக்கியமான ஃபிகர் தானே, முக்கியமான தலைவர் அவங்க.
இல்ல தென்சென்னை வந்து டஃபா இருக்கு. தென்சென்னை வந்து இல்ல தென்சென்னை டஃபா வர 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 உங்க கேள்வி அதாவது தென்சென்னை தொகுதி
ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணாங்க.
எவ்வளவு பெரிய தலைவர், அவங்கள விட்டுட்டு அண்ணாமலை எடுக்கிறீங்க, தமிழிசை எடுக்கல அப்படின்னா.
ஆனா அதாவது தென்சென்னை பொறுத்தவரை ரொம்ப டஃபா இருக்கு. தென்சென்னை நாங்க சென்னையில இருக்கிற ஆளு அதை தொகுதிக்கு வந்து சொல்லிட்டோம். அந்த லிஸ்ட்ல 32 தொகுதி நாங்க தெளிவா சொல்லிட்டோம். இந்த இது மட்டும் தான், வேற ஏதாச்சும் வரணும் இல்ல.
சார் பெர்மிஷன் இல்லாமல் பண்ணக்கூடாது. பெர்மிஷன் இல்லாமல் பண்ணக்கூடாது.
எங்க தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி டைம் இருக்கு மேடம், சரிங்களா? 16ஆம் தேதிக்கு பிறகு 17ஆம் தேதி தான் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 48 மணி நேரம். நான் 17ஆம் தேதிக்கு பிறகு தான் சென்னையில் லயோலா காலேஜ் முன்னாமலை கருத்து கணிக்கிற பேரில் IPDS நிறுவனம் ஒரு கார்பரேட் கம்பெனியாக நடத்திட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இதுவரை 48 ஆய்வுகள் இதுவரை விட்டுருக்கேன் மேடம்.
சார் பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா?
பர்மிஷன் வந்து 16ஆம் தேதிக்கு பிறகு தான் பர்மிஷன் வாங்கணும் தேர்தல் ஆணையத்தில்.
இல்லை சார், எல்லாரும் பெர்மிஷன் வாங்காம பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஸ் பேர் டாக்குமெண்ட் இருக்கா? ஆஸ் பேர் டாக்குமெண்ட் இருக்கா?
இருக்கு சார், வாங்க கலெக்டரேட்டுக்கு வாங்க
காட்டுங்க, டாக்குமெண்ட் காட்டுங்க, டாக்குமெண்ட் காட்டுங்க. நான் கலெக்டர் டாக்குமெண்ட் காட்டுங்க. ஏன் டாக்குமெண்ட் காட்டுறேன்? 16ஆம் தேதி டைம் இருக்கு மேடம். தேர்தல் ஆணையம் அப்படியே தினமலர் இன்னைக்கு விட்டுருக்காங்களே, தினமலர்
சார். கம்ப்ளைண்ட்
சென்னையில் கொடுத்துருக்கோமே மேடம், சென்னையில் கொடுத்துருக்கோம்.
விட்டுருக்காங்களே, கேளுங்க. 6ஆம் தேதி சென்னையில விட்டுருக்கேன்.
ஆல் 40 கான்ஸ்டியூன்சிஸ் கொடுத்துருக்கோம்.
ஆள் பேர் கொடுத்துருக்கு.
மேடம் மேடம் தேர்தல் ஆணையத்தை மேடம் தேர்தல் ஆணையத்தை படிங்க.
பெர்மிஷனே வாங்கல.
16ஆம் தேதி டைம் இருக்கு. அது இல்லைன்னா கேளுங்க, நான் கட்டுப்படுறேன், சட்டத்தை கட்டுப்படுறேன். நான் ஒரு வழக்கறிஞர் கூட, சென்னை ஒரு வழக்கறிஞர் கூட நான் கட்டுப்படுறேன், சட்டத்தை கட்டுப்படுறேன்.
சார், தேர்தல் அறிவிச்ச
As per advocate of Chennai high court. சரியா? நான் கட்டுப்படுறேன் மேடம். 48 ஆய்வு விட்டுருக்கேன், இதுவரை இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் இது எனக்கு அதிசயமா இருக்குது. இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இது மாதிரி நடக்குது. காவல் அதிகாரி வந்து இது மாதிரி கேட்டது இதுவரை இல்லாத இது முறை மட்டும் ஏன் அப்படி எனக்கு புரியல. எனக்கு இது உள்ள அரசியல் என்னன்னு தெரியல எனக்கு. இது என்ன விசிறமா இருக்கு. 48 ஆய்வு விட்டுருக்க மாட்டேன் நானே. போன வருஷம் திமுக வெற்றி பெறுன்னு சொன்னேன், அதுக்கு மேலே கோயம்புத்தூர் திமுக வெற்றி பெறுன்னு சொன்னேன், அப்பெல்லாம் எனக்கு வரலையா?